தென்னாங்கூர் பாண்டுரங்கன் சுவாமி கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கிருஷ்ணர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தென்னாங்கூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்று கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பாண்டுரங்கன் கிருஷ்ணர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஏராளமான பக்தர்கள் கிருஷ்ணரை தரிசனம் செய்து செல்கின்றனர்.
ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் 28வது வருஷ கோகுலாஷ்டமி திருநாள் சோமவாரம். சோமம்னாலே சந்திரன் தானே. அந்த சந்திர குலமாகிய கண்ணனை நம்ம சேவிக்கிறோம். எப்பவும் ரெண்டு கையும் இடுப்புல வச்சுட்டு இருக்கிற பாண்டுரங்கன் தான் கையில வேணுகோபாலனாக புல்லாங்குழல் வாசிக்கிற கண்ணனாக நிறைய திருவாபரணங்கள் போட்டுண்டு மஞ்சள் பட்டு பீதாம்பரம் கட்டிண்டு மயில் பீலி வச்சுண்டு வேணுகோபாலனாக திரிபங்கத்தோடு பொலிந்து நின்ற பிரானாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் கண்ணன். தாயார் மகாலட்சுமி அவள் இந்த வருஷம் பச்சை பட்டு கட்டிண்டு நிறைய திருவாபரணங்கள் சாத்திண்டு ராதா ராணியாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். தசாவதாரத்தில் உயர்ந்த அவதாரமான இந்த கண்ணனை சேவிக்கிறதுக்கு தான் ரிஷிகளும் யோகிகளும் காத்துருக்க இந்த கோகுலாஷ்டமி நன்னாள்ல நம்ம ஏகாந்தமா இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல இன்னிலிருந்து 7 நாள் வைபவம் விதவிதமான அலங்காரங்கள் கண்ணனுக்கு நடக்க போறது. வாங்கோ தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துக்கு வந்து கண்ணனுடைய அனுகிரகத்தையும் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தையும் நாம் பெறுவோம். ராதே.